உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, நெல்லை மாவட்டம் சீவப்பலேரியில் உள்ள இரட்டை விநாயகர் இருவரும் எப்பொழுதும் மாப்பிள்ளை கோலத்திலே அருள் பாலிக்கின்றார். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி அவரை தொடர்ந்து வணங்கி வர இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் வாழ்க்கையில் நிறைய கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி இருபத்தி எட்டாவது நாள். சுபமுகூர்த்த நாள் மாசி மகம். நடராஜர் அபிஷேகம், மதுரை கூடலழகர், குடந்தை சாரங்கபாணி தலங்களில் தெப்பம், திருச்செந்தூர் முருகன், காரமடை அரங்கநாதர், குடந்தை சாரங்கபாணி, திருக்கண்ணாபுரம் சௌரிராஜர், பெருவயல் முருகன் தலங்களில் தேரோட்டம். மணக்கால் நம்பி திரு நட்சத்திரம் சதுர்த்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை நண்பகல் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. திதி திரியோதசை காலை பத்து ஐம்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் அதிகாலை ஐந்து ஒன்பது வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரம் உத்திராடம் திரு ஓணம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்களின் நன்மைகளை ரெட்டிப்பாக்க பெற வேண்டிய பரிகாரம். வர்க்கோத்தமம் என்றால் என்ன என்பதை வாசகர்கள், அதாவது அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் ஒரு கிரகம் ராசியில் எந்த கிரகத்தில் இடம்பெறுகின்றதோ அடுத்த இடத்தில் அம்சத்திலும் அதே இடத்தில் வருமானால் அவர் அந்த ஜாதகருக்கு ரெட்டிப்பு பலன்களை தரப்போகின்றார். அந்த கிரக தசை ஆரம்பிப்பதற்கு முன்பு அவர் எவ்வளவுதான் கஷ்டத்தில் உழன்றால் வர்க்கோத்தம தசையில் வாழ்க்கை தரம் பல வழிகளில் உயர்த்தி விடும். அதுபோல் உங்கள் மனைவி பிள்ளைகள் விதத்திலும் வர்க்கோத்தமம் ஆகி இருந்தால் அந்த தசையில் எல்லா நன்மைகளையும் அவர்கள் ஜாதகப்படி தந்தை அடைவார். ராசியிலும் அம்சத்திலும் ஒரு கிரகம் ஒரே இடத்தில் அமைந்தால் அதுவே வர்க்கோத்தம தசை எனப்படும். இறைவன் பெரும்பகுதியை ஜாதகர்களுக்கு வர்க்கோத்த தசையில் கண்டிப்பாக வைத்திருப்பார். வர்க்கோத்தம தசையில் வரும் பலன்கள் வர்க்கோத்தமாக வருகின்ற ஜென்ம லக்கணமும் வர்க்கோத்தம தசை அதிகம் நன்மைகளை தரும். வர்க்கோத்தமாக தசை ஒரு ஜாதகருக்கு நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் ஒரே நிலையில் ஸ்திரமான உறுதியான வாழ்க்கையை பெற்று வாழ்வார். நிலையான பொருள் வந்து சேர்ந்தால் நினைத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி அடைந்தலும் வரும். இன்பமும் அந்நியரால் செலவும் அரசாங்கத்தால் மகிழ்ச்சியும் வந்து சேரும். அந்நியருடைய செல்வமும் உங்களுக்கு வந்து சேரும். சுகபோகங்கள் அவருக்கு வந்து சேரும். வாக்கு பிசகு ஏற்படாது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவார். சொன்னது சொன்னதுதான் என்ற உறுதியாய் வாழ்வார். பொன்னும் பொருளும் பெற்று வாழ்வார். இது மாதிரி வர்க்கோத்தம தசை நடக்கும் பொழுது அதை அப்படியே இரட்டிப்பு நிலையில் அடைய அந்த பலன்கள் சிறிதும் தட்டாமல் நடக்க இந்த எளிய பரிகாரத்தை நாம் செய்யலாம். வர்க்கோத்தம தசை என்பது ஒன்பது கிரகங்களுக்கு மட்டுமே வரும். எனவே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே அல்லது நல்ல ஜோதிடரிடம் ஆராய்ந்து வர்க்கோத்தம தசை உள்ள கிரகங்கள் எது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு அந்த கிரகம் அமைந்துள்ள இடத்திற்கு சென்று தரிசித்து வர வேண்டும். தசை முடியும் வரை வருடம் ஒரு முறை வர வேண்டும். உதாரணம், ஒருவருக்கு ராகு பகவான் வர்க்கோத்தமம் ஆகி உள்ளார் என்றால் அவர் தசை ஆரம்பித்து முதல் ராகு பகவான் அமைந்துள்ள திருத்தலங்கள் பேரையூர், திருநாகேஸ்வரம், திருப்பாம்பாபுரம் இவற்றில் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை சென்று தரிசித்து வர வேண்டும். மேற்கண்டவாறு வருடம் ஒரு முறை சென்று வர்க்கோத்தம தசைக்கு உரிய கிரகங்கள் அமைந்துள்ள இடத்தை சென்று தரிசித்து வந்தால் லாபம் இரட்டிப்பாக வரும். அப்படி ஆலயம் தரிசிக்க முடியாதவர்கள் எல்லா ஸ்தலங்களிலும் தசைகளிலும் ஒன்பது புத்திகள் வரும் என்பதால் நீங்கள் இருக்கும் இடத்திலே தினசரி காலையில் சாமி கும்பிடும் பொழுது இந்த ஸ்லோகத்தை சொல்லி வர்க்கோத்தம தசையில் லாபத்தை இரட்டிப்பாக பெறலாம். ஓம் ஹரிம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சக்கு சுக்கிர சனி பெயர்ச்சி ராகுவே கேதுவே நமக என்று சொல்லி வணங்கி வர வர்க்கோத்தம தசையில் ஒன்பது புத்திகளும் நல்ல வாழ்க்கையும் அமைந்துவிடும். இதை யார் யாருக்கெல்லாம் பொருந்துமோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி செய்து இந்த பதிவை பூர்த்தி செய்து அடுத்த பதிவுக்கு நாம் செல்ல இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகிற இந்த பகுதியிலே இன்றைய தினம் ஐந்தாவது பாகம், அதாவது புத்திரஸ்தானத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிலே கிரகங்கள், எந்த கிரகங்கள் அமைந்தால் என்ன பலன் என்பதையும் நாம் இப்பொழுது தெரிந்து கொண்டு வருகிறோம். அதன்படி குரு குரு ஐந்தாவது இடத்திலே இருந்தால் காரக பாவ நாஸ்தி, புத்திரஸ்தானம் பாதிக்கப்படும். குழந்தை பிறக்காது அல்லது தாமதமாய் பிறக்கும். அவ்வாறு பிறந்தால் பிறர் மெச்சும்படி வாழ்விலே வாழ்வார்கள். அந்த குழந்தை பல யோகங்களை பெற்று சிறப்பாக வாழ். குழந்தைகள் புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் பிறப்பார்கள். குழந்தை படித்த படிப்பை வைத்து மற்றவர்களுக்கு பல உதவிகளை செய்வீர்கள். வெற்றி இவர்களை தேடி வரும். பெற்றோர்களுக்கு உதவிகரமாக பிள்ளைகள் இருப்பார். தாய் மாமன் உதவியும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் உண்டார். சுக்கிரன் ஐந்தாவது இடத்திலே புத்திரஸ்தானத்திலே இருந்தார். முதலிலே பெண் குழந்தை பிறக்கும், அழகான குழந்தை பிறக்கும். புண்ணியத்தால் வசதியான வாழ்க்கை அமையும். பிறர் பாராட்டும் அளவிற்கு வாழ்க்கை அமையும். அழகான கணவன் அல்லது மனைவி அமைய பெறுவீர்கள். பூஜை யாகங்கள் செய்வதிலே ஆர்வம் உள்ளவராய் இருப்பீர்கள். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவது தேவைதானா என்று எண்ணுவீர்கள். வேறு நல்ல விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் செலுத்தலாமே என்று நினைப்பீர்கள். தன்னை மதிக்காதவரை திரும்பி கூட பார்க்க மாட்டீர்கள். தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுத்து வாழ மாட்டீர்கள். நாளைய தினம் சனி அமர்ந்தால் என்ன பலன், ராகு கேது அமர்ந்தால் என்ன பலன் என்பதையெல்லாம் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட கோச்சார குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், எந்த விஷயத்திலும் பர்ஃபெக்ஷன் பார்க்கும் ராசிக்காரர்கள் இவர்கள் தானா?
உங்கள் ராசியும் இதிலே இருக்கிறதா? பொதுவாக மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்துவ குணம் இருக்கும். அப்படி ஒருவர் எப்படிப்பட்ட ஆளுமையை என்பது நிர்ணயம் செய்வதில் அவருடைய ராசியானது பெருமளவில் ஆதிக்கம் செலுத்தும் என ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அந்த வகையிலே குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள், அந்த ராசிகளிலே பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் ஒப்பிடுகையில் மிகவும் வித்தியாசமான குணம் கொண்டவர்களாகவும் பிரச்சனைகளை தீர்ப்பதில் வல்லவராய் எதிலும் முழுமையை விரும்புபவர்களாக இருப்பார். அப்படி அனைத்து விஷயங்களில் முழுமையாய் எதிர்பார்க்கும் குணம் கொண்டவர்கள் இருக்கும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே காணலாம். முதலிலே kanni. kanni ராசியிலே பிறந்தவர்கள் மற்றவர்கள் விட அதிக அளவில் பொது அறிவு கொண்டவராய் இருப்பார். இவர்கள் எல்லா விஷயத்தையும் சரியாகவும் சிறப்பாகவும் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டவர்களாக இருப்பார். இந்த ராசியால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளே கிடையாது என்பது போல சிறந்த தீர்வாளர்களாகவும் எந்த காரியத்தையும் தீர்க்கின்ற வல்லமை பொருந்தியவர்களாகவும் இருப்பார். அடுத்தது makaram. மகர ராசியில் பிறந்தவர்கள் லட்சியவாதிகளாகவும் திட்டமிடுவதில் கில்லாடிகளாகவும் இருப்பார். எதையும் திருத்தமாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கும் குணம் இவர்களிடம் நிச்சயம் இருக்கும். இவர்களின் ராசி அதிபதி சனி பகவான் இருப்பதால் வாழ்விலே நீதி நேர்மை அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பார். இவர்களால் தீர்க்க முடியாத சிக்கலை தங்கள் நிதானமான குணத்தினால் எளிமையாய் தீர்த்து விடுவார்கள். இவர்களுக்கு நுண்ணறிவு அதிகமாய் இருக்கும். அடுத்தது kumbam. கும்பராசியில் பிறந்தவர் தங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் மதிப்பளிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகம் கொண்டவராய் இருப்பார். இவர்கள் பிரச்சனை தீர்ப்பதிலே புதுமையான மற்றும் வழக்கத்திற்கு மாறான அணுகுமுறையை பின்பற்றும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார். எவ்வளவு சவால் மிக்க சூழ்நிலையும் தங்கள் தொலைநோக்கு பார்வையால் சரியான முறையால் கடந்து விடுவார். இப்படிப்பட்ட கோச்சார குணநலன்கள் உள்ள ஜோதிட பகுதியை பெற்றவர்களே, இது இந்த பதிவு யாரெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து நீங்கள் உங்கள் புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளலாம். கூடுதலாக மாத பலனும் தினப்பலனும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொறுப்புகளின் காரணமாய் அலைச்சல் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகரிக்கின்றன. கிருத்திகை அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொருட்களின் காரணமாய் அலைச்சல்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் போட்டிகளை குறைத்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். நீங்கள் இன்றைய தினம் சமாளிக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்த. சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திரும்பி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திரும்பி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாய் இருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள்.
வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொறுப்புகளின் காரணமாய் அலைச்சல் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகரிக்கும் நாள். கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பொறுப்புகளின் காரணமாக அலைச்சல் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் சற்று அதிகரிக்கும். சமாளித்துதான் ஆக வேண்டும். கவனம் தேவை. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாதீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். எனினும் புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலை கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். எனினும் புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்கள் போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம்.
குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். முன் கோபத்தால் நல்லவர்களுடைய நட்பை இழக்க நேரிடும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன் கோபத்தால் நல்லவர்களுடைய நட்பை இழக்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்பராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்போது மனத்திலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் மனதிலே சஞ்சலத்தை ஏற்படுத்தும்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்படும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.